மிதுனம் ராசிக்காரர்கள் எப்படி இருப்பார்கள்? ஒன்று. அறிவுத்திறமை மற்றும் பேசும் திறன். மிதுனம் ராசிக்காரர்கள் புத்திசாலி, அறிவாற்றலுடன் இருப்பவர்கள். அவர்கள் பேசும் திறனில் ஈடுபாடு அதிகம். ஒரு விஷயத்தை பல கோணங்களில் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. விவாதம், பேச்சு, எழுத்து தொடர்பான துறைகளில் சிறந்து விளங்குகிறார்கள். இரண்டு. விரைவில் யோசிக்கிறவர்கள். அவர்கள் எப்போதும் செயல்பாட்டில் இருப்பவர்கள். ஓர் இடத்தில் அமைதியாக அமர்வதை விட தொடர்ந்து எதையாவது பேசிக்கொண்டே செய்து கொண்டே இருப்பதையே விரும்புகிறார்கள். மூன்று. இரட்டை தன்மை, டுவல் நேச்சர். மிதுனம் ஒரு இரட்டை ராசி என்பதால் இவர்களுக்கு இரட்டை குணங்கள் இருக்கும். ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் வேறு பக்கம் சற்றே உணர்ச்சிவசப்படக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். மனம் அடிக்கடி மாறக்கூடும். நான்கு. ஆர்வமுள்ளவர்கள். புதிய விஷயங்கள், தகவல்கள், அறிவியல், சாகசம் என புதுமையை விரும்புகிறவர்கள். மற்றவர்களிடம் நுண்ணறிவு காண்பிக்கவும் புதிய நம்பர்கள் செய்யவும் விரும்புவார்கள். ஐந்து. வேலை மற்றும் தொழில். மிதுனம் ராசிக்காரர்கள் கட்டமைப்பு இல்லாத சுதந்திரமான வேலைக்கேற்பேற்பார்கள். பத்திரிகை, ஊடகம், பயணம், வணிகம், தகவல் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் உன்னதமான வளர்ச்சி பெறலாம். ஆறு. காதல் மற்றும் திருமணம். அவர்கள் காதலில் சுயாதீனத்தையும் புத்திசாலித்தனத்தையும் விரும்புகிறவர்கள். எப்போதும் உறவுகளில் புதுமை தேடுகிறவர்களாக இருப்பார்கள். ஒரே மாதிரியான நாள் நிகழ்வுகள் அவர்களுக்கு சலிப்பை ஏற்படுத்தும். ஏழு. உடல் நலம். மிதுன ராசிக்காரர்கள் நரம்பியல் கோளாறுகள், காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் போன்றவற்றால் பாதிக்கப்பட வாய்ப்பு உண்டு. மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மை வரக்கூடும். எட்டு. பொதுவான குணாதிசயங்கள். பேசும் வல்லமை, புத்திசாலித்தனம், உணர்ச்சி வேகமான நிலை, நுண்ணறிவு, சமூக உறவுகளில் ஆர்வம். இவர்கள் சுற்றியுள்ளவர்களை மகிழ்விக்க கூடிய ஆற்றல் உடையவர்கள். ஆனால் ஒரு விஷயத்தில் உறுதியுடன் நிலைத்திருக்க கொஞ்சம் சிரமப்படுவார்கள். அதனால் வாழ்க்கையில் சீராகச் செல்வதற்கான முயற்சி தொடர வேண்டியது அவசியம்.